முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்கிறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனால் அதே போல் விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் இருக்கிறது. நான் ரீசெண்டாக விருத்தாச்சலம் போகும்பொழுது அங்கிருந்த ஆழத்து விநாயகர் அப்படின்ற அந்த கோவிலை பார்க்கும்போது தாங்க எனக்கும் தெரிஞ்சுது. நம்ம வணங்குற முதல் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு நிறைய இடங்களில் கோவில்கள் இருந்தாலும் இந்த 6 இடங்கள்ல இருக்க கோவில்கள் வந்து முக்கியமான கோவில்களாக கருதப்பட்டு விநாயகரின் அறுபடை வீடுகளாக சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்க அல்லல் போக்கும் விநாயகர் இது வந்து முதல் கோவிலாகவும், திருமுதுகுன்றம் அப்படின்னு சொல்லப்படுற கடலூர் மாவட்டத்தில் இருக்க விருத்தாச்சலத்தில் அமைஞ்சிருக்க இந்த ஆழத்து விநாயகர் கோவில் இரண்டாவது இடத்துலையும், திருக்கடவூர் கள்ள வாரண விநாயகர் மூன்றாவது படை வீடாகவும், மதுரையில் இருக்க காரிய சித்தி விநாயகர் நான்காவது படை வீடாகவும், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஐந்தாம் படை வீடாகவும், கடலூர் மாவட்டத்தில் இருக்க திருநரையூர் அப்படின்ற ஊர்ல இருக்க பொல்லா பிள்ளையார் விநாயகர் இவரோடு சேர்த்து விநாயகரின் ஆறுபடை வீடுகளா சொல்லப்படுதுங்க. நான் ரீசெண்டாக நம்ம village oorvalam பேஜில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் விநாயகருக்கு எதிராக ஆறுபடை வீடு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கேட்கும்போது எனக்கும் இதே ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆனால் இந்த விருதாச்சலம் போயிருக்கும் பொழுது அங்கிருந்த அந்த விநாயகர் கோவில் தரை மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 அடி ஆழத்துல தாங்க இந்த ஆழத்து விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகா இருந்தது அந்த கோவில் பார்க்கறதுக்கு. அந்த இடத்துல தான் ஒரு போர்டில் வச்சிருந்தாங்க, இது வந்து விநாயகரினுடைய ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது தலம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த விநாயகரனுடைய அறுபடை வீடுகள் பற்றி தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம village oorvalam பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க யாரெல்லாம் இந்த விநாயகரனுடைய அறுபடை வீடுகளையும் தரிசனம் பண்ணிருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாங்க. நன்றி.